Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில பல முக்கியமான விஷயங்கள் பத்தி பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான சிவப்பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம் ஜூட்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க ஜூட்?
வழக்கம் போல விஜய் செய்திகள் தான். நீங்க லாஸ்ட் டைம் பேசும்போது நாற்பது வயதுக்கு மேல இருக்கிறவங்ககிட்ட விஜயோட இமேஜ் கூடியிருக்குன்னு சொன்னோம், கூடியில்லைன்னு சொன்னோம். இப்போ இன்று நடக்கிற சம்பவங்கள், இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எப்படி பாக்குறீங்க?
விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவரோட ஃபேன்ஸ் கிட்டேயே தான் இன்னும் பேசிட்டு இருக்கிறார். ஃபேன்ஸ் விட்டு வெளியில வந்து இப்போ நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க கிட்ட பேசணும்னா கான்கிரீட் ஐடியாஸ் பத்தி பேசணும். இப்போ கரப்ஷனை ஒழிப்பேங்கிறாரு, உண்மையிலே வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். ஏன்னா எல்லா சாமானிய மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போனாலும் சரி, இல்லை ஒரு விஏஓ கிட்ட போனாலும் சரி, எந்த கவர்மெண்ட்டுக்கு ஆஃபீஸ்க்கு போனாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் லஞ்சங்கிறது இன்னைக்கு வந்து பேர் போன விஷயமா இருக்குது. அப்போ அந்த லஞ்சத்தை ஒழிப்பேன்னு சொல்றீங்களா? நான் ஊழல் பண்ண மாட்டேன்னு சொல்லும் பொழுது அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா அதை எப்படி நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னு சொல்லணும். இப்படியெல்லாம் எனக்கு ஐடியா இருக்குங்க, இதெல்லாம் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னு சொல்லணும். ஆனா விஜய் அவர்கள் இன்னும் அவர் என்ன பண்ணுவாருன்னே சொல்லலை. அவர் என்ன பண்ணுவாருன்னு சொல்லாம ஓட்டு போடுறதுக்கு எவ்வளவு பேர் தயாரா இருப்பாங்க சொல்லுங்க. அவரோட ஃபேன்ஸ் ஓட்டு போடுவாங்க, யங்ஸ்டர்ஸ் ஓட்டு போடுவாங்க. இன்னொன்னு திமுக அதிமுக வேணான்னு நினைக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ் பெருமளவுல வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை வச்சு மட்டுமே உங்களால ஆட்சிக்கு வர முடியுமா? நிச்சயமா முடியாது.
இல்ல, அவர் தான் சொல்றாருல்ல, ஒவ்வொரு ரேஷன் கார்டுலயும் இத்தனை ரேஷன் கார்டு, ஒவ்வொரு ஒரு வீட்டுல ஒரு ஒரு ஓட்டு இருக்கு, இதை கழிச்சு பார்த்தாலும் இத்தனை ஓட்டு வருது, பர்சன்டேஜ் சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல.
இல்ல, நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். ரெண்டு புள்ளி நாலு ஜீரோ கோடி ரேஷன் கார்டு இருக்கு தமிழ்நாட்டில். ரெண்டரை கோடி ரேஷன் கார்டு இருக்கு. ரெண்டரை கோடி குடும்பத்துல நான் வந்து ஒரு முப்பது லட்சத்தை டிஸ்கவுண்ட் பண்ணிடுறேன். வீட்டுக்குள்ளே ஒரே வீட்டில் இருப்பாங்க, ரெண்டு ரேஷன் கார்டு வாங்குவாங்க, முப்பது நாற்பது லட்சத்தை டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. ரெண்டு கோடி ரெண்டு கோடி வீட்டில் உங்களுக்கு ஒவ்வொரு வாக்கு இருக்குன்னா எலெக்ஷனே நடத்த வேணாம். ரெண்டு கோடி வாக்கு இருந்தால் போதும், ஆட்சிக்கு வந்துடலாம். இது என்ன விதமான பேச்சுக்கள்னு எனக்கு தெரியல. அப்போ நீங்க ரெண்டு கோடி ஓட்டு வாங்கிட்டீங்கன்னா மற்றவங்களாம் எங்க போவாங்க? இல்ல, இந்த ரெண்டு கோடி வாக்குகள் இந்த ஒவ்வொரு வீட்டுல வாக்குகள் இருக்குதுங்கிறது அது என்ன விதமான பிரச்சாரம்னு எனக்கு புரியல.
இல்ல, அவரும் அதை பிளைண்டா நம்புறாருல.
இல்ல, நம்புறது மட்டும் இல்ல, அவங்க எனக்கு பிரச்சாரம் பண்ணிப்பாங்கிறாங்க.
ம்.
இப்ப அதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறது என்னதுன்னா, எனக்கு பிரச்சாரம் பண்ற ஐடியா எல்லாம் இல்ல, எனக்கு பிரச்சாரம் பண்ற ஐடியா இல்ல. நான் வந்து எனக்கு சப்போர்ட் வீட்டுக்குள்ள எல்லார் வீட்டுக்குள்ளேயும் இருக்கு, நான் எதுக்கு தனியா வந்து பிரச்சாரம்லாம் பண்ணிக்கிட்டு, நீங்க எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருங்க.
முதலமைச்சரா நான் முதலமைச்சர் ஆயிடுறேன், அப்படிதான் அவர் யோசிக்கிற மாதிரி தெரியுது.
பனையூர்லேருந்து டேரக்டர் செக்ரட்டரி போயிடுறேன். ம்.
ஏன்னா அன்னைக்கோட பேச்சு வந்து ரொம்ப டிசப்பாயிண்டிங் ஸ்பீச்சா இருந்தது, மண்டேவோடைய ஸ்பீச்.
அந்த தேர்ட் இயர் செலிப்ரேஷன்.
அந்த தேர்ட் இயர் செலிப்ரேஷன்ல நீங்க இன்னும் கொஞ்சம் பெட்டரா பேசியிருக்கணும். பத்து நிமிஷம் நீங்க ஃபேன்ஸ்க்கு பேசுங்க, இன்னொரு பத்து நிமிஷம் இஷ்யூஸை பேசுங்க. என்ன பண்ணுவோம் நாங்க வந்தா, என்ன ஒரு அடிப்படை மாற்றம் இருக்கும் தமிழ்நாட்டுல, ரோட்ஸ் எப்படி போடுவோம், பஸ் டிரான்ஸ்போர்ட்ல என்னென்ன விஷயங்கள் கொண்டு வருவோம், மெட்ரோக்கு நாங்க சப்போர்ட் பண்றோமா இல்லையா, இல்ல ஜெயலலிதா மாதிரி மோனோ ரயில் கொண்டு வருவோமா, என்னங்க எதுவுமே இன்னும் சொல்லலைமா. நாங்க வந்தா என்ன பண்ணுவோங்கிறது கூட இன்னும் சொல்லல. ஹாஸ்பிட்டல்ஸ் சி ஆக்சுவலா இங்க என்னன்னா இங்க நீங்க பெருசா இஷ்யூ எதுவும் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இஷ்யூஸ் என்ன தெரியுமா? கரப்ஷனும் நெப்போட்டிசமும் மட்டும்தான். வேற குரோத் எல்லாம் பிரச்சனை இல்லை. இங்க குரோத் எல்லாம் நல்லாவே இருக்கு, டெவலப்மெண்ட்லாம் சூப்பரா இருக்கு. அது அவங்களால அந்த ஐடியாஸ் கொண்டு வர முடியல. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ரோடு தான் ப்ராப்ளம். ரோடு இப்படி எல்லாம் போடுவோம், அதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி வச்சு எக்ஸ்பர்ட் டீமை வச்சு ஒரு ஐடியாஸ் கொடுத்துருக்கலாம்ல. உங்க மேனிஃபெஸ்டோ எப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க? ஏடிஎம்கே ரெண்டு செட் ஆஃப் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க, டிஎம்கே கொடுக்க போறாங்க. நீங்க அவங்களுக்கு முன்னாலெல்லாம் கொடுத்துருக்கணும். புது கட்சி நீங்க, நீங்க முன்னாலெல்லாம் கொடுத்துருக்கணும்.
நாங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுப்போம் அப்படின்ற ஃபீல்டில் இருக்கலாம். இல்லை எதெல்லாம் விட்டுட்டாங்க, மக்களுக்கு தேவையானதை விட்டுட்டாங்க, நாங்கள் அதை கொடுக்குறோன்னு சொல்லலாம்.
இல்லை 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 அப்புறம் நீங்க அவங்க விட்டுறது அப்புறம் நீங்க கொண்டு வரலாம். முதல்ல நீங்க என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் யார் எடுக்கணும்?
நீங்கள்
அவங்களுக்கு எல்லாருக்கும் entrenched, they have entrenched vote bank.
ம்.
டிஎம்கேக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு, ஏடிஎம்கேக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அவங்க கிட்ட மணி பவர் இருக்கு, மசில் பவர் இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க இப்பதானே வரீங்க, நீங்க கொஞ்சம் ஃபர்ஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் யார் எடுக்கணும்? நீங்க தானே எடுக்கணும். நீங்க இந்நேரம் மக்கள்கிட்ட போயிருக்கணும். இந்நேரம் நீங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை ஒரு சுத்து சுத்திட்டு வந்திருக்கணும். இன்னும் ஆறு மாவட்டத்துக்கு தான் போயிருக்கு,
ஏற்கனவே ஒரு வாட்டி சுற்றுன சுத்துக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் சுற்றுறோம்.
இல்ல முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கு இன்னும் ஒரு போல.
ம்.
அப்போ மக் மாவட்டங்களுக்கு போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்காமலே ஓட்டு வந்துரும்னு நினைக்கிறது எவ்வளவு ஒரு டேஞ்சரான ஒரு ஐடியாங்கிறது எனக்கு புரியல.
அவங்க தாட் ப்ராசஸ் அப்படிதான் இருக்குல்ல.
இந்த தாட் ப்ராசஸ் இருக்கு, பட் அதனுடைய டேஞ்சர் என்னங்கிறது நமக்கு புரியணும்ல.
ம்.
மக்களுக்கு வராமலே அவர் ஓட்டு கேட்டார்னா, அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அப்புறம் நாளைக்கு எப்படி விஷயங்கள் நடக்கும்? இது எனக்கு புரியல. அவர் என்ன நினைக்கிறாருன்னு புரியல, என்ன ஸ்ட்ராட்டஜின்னு தெரியல. திருப்பரங்குன்றத்துல ஏன் பேசலன்னா அமைதி தான் ஸ்ட்ராட்டஜிங்கிறாங்க. மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை மாத்துறாங்க, அதை பத்தி ஏன் பேசலாம்னா எல்லாத்தையும் பத்தியும் பேச அவசியம் இல்லைங்கிறாங்க. ஜனநாயகனை பத்தி ஏன் பேசலான்னு கேட்டா அது அவரோட பிரச்சனை, அதுக்கு அவர் பேச மாட்டேங்கிறாரு, பேச மாட்டாரு அப்படிங்கிறாங்க. ஏங்க சிபிஐக்கு ரெண்டு முறை மெட்ராஸ்ல நடத்த வேண்டிய விசாரணைய கொண்டு போய் டெல்லியில வைக்கிறாங்க, இல்ல கரூர்ல கூப்பிட்டு பண்ணியிருக்க வேண்டியது என்னங்கன்னா, என்னங்க இப்படிலாம் கேட்குறீங்க?
சிபிஐ என்கொயரிய
அதெல்லாம் சென்சிட்டிவான இஷ்யூங்க. அந்த மக்களுக்காக போராடுறாருங்க அவருங்கிறாங்க. ஆக மொத்தம் அவர் பேச மாட்டாருங்கிறத அவங்க ஜஸ்டிஃபை பண்றாங்க. எல்லா இடங்கள்லையும் ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. பேச மாட்டாருங்கிறது ஜஸ்டிஃபை பண்றாங்க. சைலன்ஸ் ஒரு ஸ்ட்ராட்டஜிங்கிறாங்க. நாளைக்கு ஆட்சியில வந்துட்டு கூட சைலண்டா இருப்பீங்களோ? இது நான் விஜய் அவர்களை மட்டும் குறை சொல்ல மாட்டேன் ஜூட். அவர் கூட இருக்கின்ற அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க? செங்கோட்டையன் இருக்கார்ல, நிர்மல்குமார் இருக்கிறார்ல, ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார்ல, புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறார்ல, முப்பத்தஞ்சு வருஷமா அதான் எங்க போனாங்க, என்ன பண்றாங்க, அவருக்கு என்ன அட்வைஸ் பண்றாங்க? இது என்ன? இது சைலன்ஸ் எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்க முடியும்? அது எவ்வளவு டேஞ்சரஸான ஒரு விஷயம்.
இல்ல, இப்போ ரீசெண்ட் அப்டேட் வந்து இப்போ ஒன்றரை கோடி விஷயம் தெரியும், அபராதம்.
ஆமா, சி அதுல வந்து நான் அதை பெருமளவுக்கு நீங்க அதை வந்து ஊழல்லாம் சொல்ல முடியாது.
இல்ல, இவர் லஞ்சத்தை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல இப்போ ஒரு செட்பேக்கா இருக்கும்ல,
சி இது ஒரு பிளாட்டு தான் ஜூட், நான் ஒத்துக்கிறேன். ஆனா இதெல்லாம் மக்கள்கிட்ட பெருசாலாம் எடுப்படாது. அவர் சம்பாரிச்ச பணம் அவர் காமிக்கல, ஏன்னா அவர் மட்டும்தான் கருப்பு பணம் வச்சிருக்காரா ஊர்ல, வேற யார்கிட்ட இல்லையான்னு ஈஸியா கேட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா அவ்வளோ கருப்பு பணம் மற்ற அரசியல்வாதிகள் வச்சிருக்கிறாங்க, மற்ற பிஸ்னஸ்மேன் அவ்வளோ கருப்பு பணம் வச்சிருக்கிறாங்க. விஜயை விட ஜாஸ்தியா வச்சிருக்கிறவங்க தான் இங்க அதிகம். என்னங்க ஒன்றரை கோடிங்க, இதெல்லாம் ஒரு கேஸாங்க அப்படின்ட்டு மக்கள் நம்மளை கேட்கறவன கேள்வி கேட்ட போயிட்டே இருப்பாங்க.
கடந்து போயிடுவாங்க.
இந்த இஷ்யூவை எந்த கட்சியும் எடுக்காது பாருங்க. ஏன்னா இது நான் இஷ்யூ, இது நான் இஷ்யூ.
ம்.
இன்கம் டேக்ஸ்ல எல்லாம் நீங்க நோண்டணும்னா எல்லாரையும் நோண்டிட்டு இருக்க வேண்டியதுதான். இந்தியால யாருமே புனிதர்கள் இருக்க மாட்டாங்க.
ம்.
எல்லா யாருமே வந்து வாங்குற வருமானத்துக்கு கம்ப்ளீட்டா டேக்ஸ் எல்லாம் யாரும் கட்டுறது இல்லை, என்ன உங்களை உட்பட.
From common man to politician வரைக்கும் அது உண்மை.
ஆமா, இப்ப இப்ப நாம கூட ரீஎம்பர்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்றோமே, எதுக்கு?
எதுக்கு?
டாக்ஸ் சேவ் பண்றதுக்கு தானே, டாக்ஸை இவேடு பண்றதுக்கு தானே பண்றோம்.
ஆமா.
நாம பண்ணா கரெக்ட், விஜய் பண்ணா தப்பா? ஏன் அவர் சம்பாரிச்ச பணம் கொஞ்சம் இருக்கும், எது எதுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் நாங்க கொடுக்கறதுன்னு நான் அதை நியாயப்படுத்தலாம் வரல, அது தவறுதான். ஆனா அது அவர் மட்டும் பண்றாரான்னு கேட்கறது மட்டும்தான் கேள்வி. இன்கம் டேக்ஸ் எல்லாம் நீங்க கரப்ஷன்லாம் சொல்ல முடியாது. அது வந்து எத்திக்கலா தப்பு, லீகலா தப்பு, அவ்வளவுதான். அதை அதை போய் இஷ்யூவா பண்ணீங்கன்னா மக்கள் உங்களை திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. வேற யார்ட்டுமே கற்பனை இல்லையா, விஜய் கிட்ட மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு.
மத்தவங்க எல்லாரையும் விசாரிங்கன்னுவாங்க.
அப்புறம் சிவாஜி படம் டயலாக் எல்லாம் சொல்லுவாங்க, அவர் சம்பாதிச்ச பணங்க அவரே வச்சுக்கிறாரு, அதுல என்ன தப்புன்னுவாங்க. ஸோ இது வந்து பெரிய இஷ்யூவா நான் பார்க்கறேன். இது மக்கள்கிட்ட எல்லாம் கொண்டு போய் சேர்த்து அவரை ஊழல்வாதின்லாம் இதுல நிரூபிக்க முடியாது.
ஓகே.
நீங்க நிரூபிக்கணும்னு ட்ரை பண்றாங்கல்ல, அவங்களுக்கு தான் பிரச்சனை வரும்.
இந்த பிரவீன் சக்கரவர்த்தியோட ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? பதினெட்டு சதவீதம் இருக்கு, அதிமுகவே பின்னுக்கு தள்ளிடுவாருன்னு சொல்றீங்க.
ம் அது
அதாவது காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையுமா உடைய போகுதான்றத விட, ஆனா அது ஒரு விவாத பொருளா தமிழகத்துல வச்சிருக்காங்களா?
இல்ல ஜோடு, அதுல எனக்கு ஒரு டவுட், ஒரு பேசிக் டவுட் ஒன்று வருது.
என்ன டவுட்டு?
எனக்கு வந்து கணக்கு சரியா நான் போடலையா, இல்ல இல்ல அவருக்கு கணக்கு தெரியலையா என்னன்னு புரியல.
கூட்டி கழிச்சு பாத்தீங்களா?
பதினெட்டு சதவீதம் விஜய்க்குங்கிறார், சரிங்களா?
அதிமுக விஜய்க்கு கீழே போகும்ன்றாரு. அப்ப என்னோட அறிவுக்கு எட்டியபடி பதினேழு தான் மேக்சிமம் அதிமுக. ஏன்னா அவரு அதிமுகவுக்கு தவெகவுக்கு கீழே தான் அதிமுகன்றாரு. பதினேழு ஒரு பதினெட்டு முப்பத்தஞ்சு தானே?
ம்.
கரெக்டா?
கரெக்டா தான்.
முப்பத்தஞ்சு, மீதி அறுபத்தஞ்சு பர்சன்ட். அப்ப திமுக ஜெயிக்கும்னு சொல்றாரா? சரி, அறுபத்தஞ்சு வேணாம், பத்து ப பத்து பர்சன்ட் சீமான் கொடுத்துருங்க, மீதி அஞ்சு பர்சன்ட் நோட்டா.
ம். ம். நோட்டாக்கு அஞ்சு.
நோட்டா வேற எவ்வளோ இருக்கு? ஐம்பது.
ம்.
ஐம்பது பர்சன்ட் திமுக தான் ஜெயிக்கும்ன்றீங்க.
ம்.
இப்போ ஐம்பது பர்சன்ட் திமுகவுக்கு வருங்கிறதுனால தான் நீங்கள் உடச்சிக்கிட்டு போய் விஜயோட சேரணுங்கிறீங்களா?
ம்.
அப்போ திமுக தோக்கணுங்கிறது தானே உங்க எண்ணம்.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
இதுதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் ரெண்டு பேருக்கும் போட்டா வருது.
ம்.
நீங்க பத்து பர்சன்ட் சீமான் கொடுத்துருங்க, அஞ்சு பர்சன்ட் நோட்டாக்கு எடுத்துக்கோங்க, மீதி ஐம்பது பர்சன்ட் யார் வருவா?
ம்.
திமுக வரும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால காங்கிரஸ் பிரிச்சு கூப்பிட்டு வந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை, கூட்டு போய் திமுகவை தோக்கடிச்சிடலாம்.
ம். ம். ஆனா இது எல்லாமே தவெக என்ட்ரிக்கு அப்புறம் தானே. இப்ப சட திடீர்னு ஒரு சலசலப்பு ஏன்? இவர் ஹை கமாண்டோட ஒரு அனுமதி இல்லாம நான் எல்லார்ட்டையும் வைக்கிற முன் வைக்கிற கேள்விதான், ஹை கமாண்டே ஒரு பேச விட்டு வேடிக்கை பாக்குதா?
இல்ல, ஹைகமாண்ட் பேச விட்டு வேடிக்கை பார்க்கலாம்.
ம்.
இவங்க பேசிட்டே இருக்கிறாங்க, இவங்க பேசிட்டே இருக்கிறாங்க, ஹைகமாண்ட் வேடிக்கை பாருங்க.
நூல் விட்டு பாக்குறாங்க.
அவங்க சொல்லி இவங்க பேசல, இவங்க பேசுறாங்க, அவங்க வேடிக்கை பார்க்குறாங்க, அவ்வளவுதான்.
ம். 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 இதுக்கு நடுவுல கனிமொழியும் ராகுல் காந்தியை போய் சந்திச்ச விவகாரம்.
சொல்லிலாம் பேசல. பேக் சேனல் டாக்ஸ் எல்லாம் போயிட்டு தான் இருக்கு ஜோ.
ம். ம்.
அது வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க ஃபார்மலா உட்காந்துலாம் பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இந்த முறை.
ம்.
டைரக்டா வந்து சைனிங் தான் நினைக்கிறேன்.
ம். டைரக்டா. ம்.
உட்காந்து பேசுறதுக்குலாம் அவங்க தயாரா இல்லை. அவங்க வந்து கிரீஷ் சோடங்கரோட பேச மாட்டேன்னு டிஎம்கே பிடிவாதமா இருக்காங்க.
ம்.
அவர் எடுத்தோடனே எழுபது சீட்டு கேட்டாராம்.
ம்.
அதுவும் கர்டசி கால்னு சொல்லிட்டு வந்து சிஎம் கிட்ட கேட்டது அவங்களுக்கு பிடிக்கல.
ம்.
கர்டசி கால்னு சொல்லிட்டு கர்டசி கால் முடிஞ்ச பிறகு சால்வெல்லாம் போத்திட்டு உங்ககிட்ட பேசணும்னு தனியாக கூப்பிட்டு போய் எழுபது சீட் கேட்டு அதுக்கா அது வந்து திமுகவில் வந்து it go down well.
ம். ம்.
Girish Chodankar வந்து முதலமைச்சர் கிட்ட பேசுற அளவுக்கு அவருக்கு ஸ்டேச்சர் இருக்கான்னு கேட்குறான்.
ம்.
நீங்க என்ன குழுவினுடைய தலைவர் முதலமைச்சரை பாப்பாருன்னு தானே சொன்னீங்க, அவர் முதலமைச்சர்கிட்ட எப்படி சீட்டு கேட்கலாம்னு திமுக கேட்கலாம்.
ம். ம்.
இன்னொன்னு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குலாம் யாரை கேட்டு முதல்ல போய் மீடியால பேசுனீங்க?
ம்.
அதெல்லாம் தான் பிரச்சனை.
இல்ல, இப்போ தவெக காங்கிரஸ் கூட்டணி கடைசி வரைக்கும் வாய்ப்பு வந்து இது வந்து கண்டிப்பா நடக்குமா நடக்காதா? இல்ல இந்த விஷயங்கள் வந்து அந்த ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் நடந்துகிட்டே இருக்குமா?
கூட்டணி இந்த காங்கிரஸ் விலகி போற மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
காங்கிரஸும் திமுகவும் இந்த எலெக்ஷன்ல விலகுவாங்கன்றதை நான் நம்பல. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு டிஎம்கே உடைய முப்பது எம்பிக்கள், ராஜ்யசபால ஒரு பத்து எம்பி, இவங்களாம் டெல்லியில ரொம்ப தேவைப்படுறாங்க.
இந்திய கூட்டணியில வலுவான கட்சி திமுக தான்.
அதனால அது நடக்காது. பட் அந்த அலையன்ஸ்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. சீட் அதிகமா வேணும்னு பாக்குறாங்க. இதுல நிறைய மீடியாவே நிறைய குளிர்காயறாங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்றீங்க?
நிறைய எல்லாரும் சம்மந்தப்படாத தலைவர்கள், சம்மந்தப்பட்ட தலைவர்கள் எல்லார்கிட்டையும் டெய்லி ஒரு பேட்டி கேட்கறது, அது பண்றது, தகவல்களை கசிய விடுறது. அதிமுக ஐடி விங்கும் பயங்கர ஆக்டிவா இருக்காங்க. இப்ப இது எப்படியாவது இந்த கூட்டணியை பிரிச்சு விட்டுறணும் அப்படின்னு.
ம்.
அவங்க பிரியணும்னு நினைச்சாதான் பிரிவாங்க.
ஏன்னா அதிமுக வந்து விஜய் வரலன்ற ஒரு எரிச்சல் இருக்குல்ல.
அதுக்கான வாய்ப்புகளை நான் பார்க்கல.
ஏன்னா ஆசைப்பட்டு விருப்பப்பட்டது வரல, நடக்கல.
அது மட்டும் இல்ல, அவங்க விஜய் இப்ப அவங்களையும் கிரிட்டிசைஸ் பண்றாருல, அவங்க அதை எதிர்பார்க்கல.
ம்.
எப்படிப்பட்ட ஸ்ட்ராட்டஜின்னு எனக்கு புரியல. ஏடிஎம்கே வந்து விஜய் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. அவர் வந்து நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாருன்னு நினைச்சிட்டாங்க.
ம்.
ஆனா அவர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாருன்னு அவங்க எதிர்பார்க்கல. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்ப ஏடிஎம்கே வந்து ரொம்ப தீர்க்கமா விஜய் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இதெல்லாம் எப்படி விஜய் தாக்கு பிடிப்பாரா?
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வரைக்கும் பிஜேபி ப்ரெஷரை ரெசிஸ்ட் பண்ணிட்டு தானே இருக்காரு.
ம்.
ரெசிஸ்ட் பண்ணாம ஒன்றும் இல்லையே. ப்ரெஷர் இல்லைன்னு அவர் சொல்லலாம், பட் ப்ரெஷர் இருக்கிறது நமக்கே தெரியுது.
சரி.
ப்ரெஷரை ரெசிஸ்ட் பண்ணிட்டு தானே இருக்காரு.
இதற்கு நடுவுல திமுகவோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? முக்கியமா அந்த எம்எல்ஏவோட ரிப்போர்ட்டரை போட்டு தாக்குன விவகார வீடியோ இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே. அப்புறம் உங்கள் கனவை எங்களுக்கு சொல்லுங்கன்றாங்க. நடக்கிற விஷயங்களை எப்படி கொண்டு வரணுன்றதை பப்ளிக் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்களே.
இந்த எம்எல்ஏக்கு சீட்டு கொடுக்கலன்னா அன்னைக்கு வருவாங்க டிஎம்கே, பாருங்க சீட்டு கொடுக்கல பாருங்க, தளபதி எப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு பாருங்க அப்படின்னு வருவாங்க. இப்ப பேச மாட்டாங்க. சீட்டு கொடுக்க மாட்டாங்களான்னே தெரியாது.
ம்.
சரி, டிஎம்கே வந்து இது போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து நல்லது கிடையாது. அது எலெக்ஷனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னால இதெல்லாம் ஆக்ஷன் எடுக்காம தெரியல ஏன் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்காங்க. பட் ஸ்கீம்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த உங்கள் கனவு இதெல்லாம் ஒரு பிஆர் எக்ஸசைஸ் தான். ஜூன் எலெக்ஷனுக்கு முன்னால ஏதாவது பண்ணணுன்றதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆனா பப்ளிக் கிட்ட பெருசா இம்பாக்ட் கிரியேட் பண்றது இந்த மாதிரி விவகாரங்கள் தானே. என்ன ஒரு விஷயம் நடக்கும்?
அது அவங்க
ஏற்கனவே லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயம் வந்து நீங்க சொல்ற மாதிரி அது நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களே சொல்லுவாங்க. சரி, ஆனா இந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில இது பெருசா வரும்ல.
யங்ஸ்டர்ஸ் வந்து பெருமளவுல விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னாலும் திமுக அதிமுகவுக்கு போடுற யங்ஸ்டர்ஸும் இருக்க தான் போறாங்க.
ம்.
சி எலெக்ஷனுக்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்கும்போது நீங்க நிறைய இஷ்யூஸ் வரும், இனிமே தான் வரும். Candidate selection is important. D M K மேனிஃபெஸ்டோல என்ன கொடுக்க போறாங்கங்கிறது இம்பார்ட்டன்ட்.
ம்.
நீங்க இப்போ ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறாங்க பெண்களுக்கு, அது ரெண்டாயிரமா மாத்திட்டாங்கன்னா இம்பாக்ட் இருக்குமா இருக்காங்க?
ம்.
ஏன்னா ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. கொடுக்கறதுனால இவங்கள நிறைய மதிக்கு நம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. So election campaign, candidate selection Everything plays a major role in this. So நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த எலெக்ஷனை வந்து அவ்வளோ ஈஸியாலாம் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
இப்போ ஏடிஎம்கேட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க இப்போ?
அவங்க டிஎம்கேவை மட்டும்தான் திட்டுவாங்க. பட் அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு அவங்க வந்து கொஞ்சம் பிஜேபியை ரிக்வெஸ்ட் பண்ணி நீங்க கொஞ்சம் பின்னால இருங்க, நாங்க கொஞ்சம் முன்னுக்கு போறோம்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணி இவங்க முன்னுக்கு வந்து பிஜேபியை பின்னுக்கு தரணும்.
ம்.
அப்படி பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு நல்ல டஃப் ஃபைட் கொடுக்கலாம் டிஎம்கே.
இதற்கு நடுவில் அண்ணாமலை அவரோட ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அது எப்படி இருக்கு? அவரோட அரசியல் எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல? ஏன்னா அப்பாவுக்கு வந்து நான் தீவிரமா வந்து உடம்பு சரியில்லை, நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வருத்தத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருக்கு வந்து அந்த விஷயம் வந்து ஆறு தொகுதியில கன்ஃபைன் பண்ணது வந்து அவருக்கு பிடிக்கல, சுருக்குறாங்க.
சுருக்குறாங்க.
அது யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. அவரை போன்ற ஒரு பாப்புலர் பிஜேபி லீடர் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க கட்சிக்குள்ள ஃபைட் பண்ணி அவரை கேம்பெயின் போகணும்.
ம்.
ஆறு எல்லா தொகுதிக்கும், குறிப்பாக பிஜேபிலாம் பிஜேபி எங்கெங்கெல்லாம் நிற்கிறாங்களோ அங்கெல்லாம் அண்ணாமலை போவார், போகாமலாம் இருக்கும் ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க மாட்டாங்க.
ம். அவரை சுருக்க முடியாது.
கேண்டிடேட்ஸே ஒத்துக்க மாட்டாங்க. எல்லா கேண்டிடேட்ஸும் வந்து கேட்பாங்க, எனக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுங்க, எனக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுங்க.
இல்லை, இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜேர்னலிஸ்டோட பப்ளிக்காக பார்க்கும்போது நோன் ஃபேஸ் அவர் ஒன்று தானே.
அதுதான் சொல்றேன்.
நயினார் நாகேந்திரன் இருந்தாலும் இவர் பேசுகிற ஸ்டேட்மெண்ட் தானே போகுது.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி
அண்ணாமலை தானே ஒரு ஃபயர் பவர் ஹவுஸ் மாதிரி இருக்காரு.
ஆமா, அதனாலதான் அவர் கேட்கிறாரு, நான் பிரச்சாரத்துக்கு போற தயார்னு அன்னைக்கே சொல்றாரு.
ம். ம். இதுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்?
இல்ல, அவரு தெளிவா இருக்கிறாரு.
நிறைய பேர் வந்து விஜய் வந்து அவரோட பர்சன்டேஜ் குறையுன்றாங்க, எட்டு பர்சன்ட் குறையுன்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சி சீமானை பொறுத்த வரைக்கும் இந்த ஓட் பர்சன்டேஜ் குறையிறதுக்கான வாய்ப்பை நான் பார்க்கறேன், இல்லைன்னு சொல்ல முடியாது நிச்சயமா. ஆனால் எந்த அளவுக்கு குறையுங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
அந்த எட்டு சதவீதம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
அவருடைய ஆமா, எட்டு சதவீதம் குறையும்.
ம். எல்லாருமே அதான் சொல்றாங்க.
எட்டு சதவீதத்துல இருந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் அது குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அவருக்கு வந்து இந்த அதிமுக திமுக பிடிக்காதவங்களும் நிறைய பேர் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க பார்க்கும்பொழுது சீமானை விட விஜய் அவர்கள் வந்து இந்த என்ன சொல்றது ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம். இப்போ சீமான் பேசுற பேச்சுகளுக்கு, கொள்கைகளுக்கு, கொள்கைகளை ஈர்ப்பவர்களுக்கு சீமான் கிட்டே தான் இருப்பாங்க, அவங்க போக மாட்டாங்க. பட் ஆப்ஷன் இல்லாம சீமான் கிட்ட போனாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இப்போ ஆப்ஷனா விஜய் வந்துருக்காரு.
ம். இப்போ விஜய் விருப்ப மனு கட்சியில விருப்ப மனு வாங்கிட்டு இருக்காங்க.
ம்
விஜய் எங்க நிக்க போறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு.
அவருக்கு ஒரு நாலஞ்சு கான்ஸ்டிடுவன்சி போட்டிருக்காங்க.
ம்.
நாகப்பட்டினம், விக்கிரவாண்டி, சென்னையில வேளச்சேரி, இல்ல விருகம்பாக்கம். நாலுல ஒரு கான்ஸ்டிடுவன்சி தான் நிற்பாருன்னு கேள்விப்பட்டேன். ரெண்டுல நிற்கிறாங்க.
அதுல உங்களுக்கு தெரிஞ்சு வின்னிங் பர்சன்டேஜ் எங்க ஜாஸ்தியா இருக்கிற வாய்ப்பு இருக்குன்றது?
இல்ல விஜயை பொறுத்த வரைக்கும் எங்க நின்னாலும் ஜெயிப்பார்.
விஜய்க்கு வெற்றி உறுதி.
விஜயகாந்த், விஜயகாந்த் மாதிரி V for Vijayakanth, V for victory மாதிரி V for Vijay, V for victory.
ம்.
ஸோ விஜய் வெற்றி பெறுவது உறுதி.
விஜய் வெற்றி பெறுவது உறுதி.
ம்.
அதுலலாம் ஒன்றும் பெரிய மாற்று கருத்து இருக்கிற மாதிரிலாம் தெரியல.
மாற்று கருத்து இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒட்டு மொத்தமா எப்படி இருக்கும்?
வெரி ரொம்ப டஃப் ஃபைட்டாக இருக்கும்.
நம்ம அன்னைக்கு பேசுனது இன்னைக்கு வரைக்கும் அது தொடருது.
ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும், ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும்.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் ப்ரிடிக்ட் பண்ண முடியலல்ல. நம்ம என்ன சொல்றோம், ஜனவரி மாசம்
சி ப்ரெடிக்ட் பண்ண முடியலன்னா விஜய் எவ்வளோ ஓட்டு வாங்க போறாரு, விஜய் எவ்வளோ பிரிக்க போறாருங்கிறத பொறுத்து தான் இந்த எலெக்ஷன் டிசைட் ஆகும்.
கீ ஃபேக்டர் தான் Vijay.
Vijay is X factor, key ஃபேக்டர்லாம் Vijay is a disruptor in Tamil Nadu politics.
ம். ம். ம்.
மாற்று கருத்தே கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவர் பேசுறது பிடிச்சிருக்கு, பிடிக்கல, எதுவா இருந்தாலும் சரி, உண்மை உண்மை தானே.
தப்பு தப்பா பேசுறோம், எப்படி பேசினாலும். ஆமா.
மக்கள் ஓட்டு போட தானே போறாங்க.
ம்.
X factor is X factor, is a disruptor, is already disrupted the scene.
ம். ம்.
எவ்வளோ டிஸ்ரப்ஷனுங்கிறத எலெக்ஷன் சொல்லும்.
ஸோ வர இருக்கிற ரிச- இந்த கூட்டணி ஆட்சி, கூட்டணி அதிகாரம் இதெல்லாம்.
அதெல்லாம் எலெக்ஷனுக்கு அப்புறம், அதெல்லாம் சீட்டை பொறுத்து, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்.
நாளைக்கு டிஎம்கேக்கு வந்து நூத்தி முப்பது சீட்டு தான் ஒட்டுமொத்தமா அலையன்ஸ்க்கே வருதுன்னா காங்கிரஸ்லாம் கேட்கவே வேணாம், இவங்களே கூப்பிட்டு கொடுப்போம், வாங்க எத்தனை பேருக்கு மந்திரி, அதெல்லாம் கம்பல்ஷன் தானே,
ம். ம். ஆட்சியை தக்க வைக்கணும்.
நெசசிட்டி தானே.
ஆமா.
அந்த நீட் வந்தா ஆட்டோமேட்டிக்கா பண்ணிட்டு போறாங்க. நான் காங்கிரஸ் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வந்தோடனே ஐம்பத்தி ரெண்டுல கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல தானே ஒத்துக்கிட்டாங்க. அவங்களால தனியா ஜெயிக்க முடியாது, இனிமே நம்ம கூட்டணியோட தான் இங்க ஆட்சி அமைக்க முடியும் தெரிஞ்ச பிறகு தானே ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
அப்போ அப்போ மற்ற கட்சிகளுக்கு மட்டும் எப்படி அவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கும்போது அவங்க எப்படி ஒத்துப்பாங்க?
இப்ப நீங்க சொல்றதை விட தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி உறுதி. இந்த நம்பர்ஸ் வர்ற பட்சத்துல,
உறுதி இல்லை சொல்றேன், பஸ் வர்ற பட்சத்தில்
மெஜாரிட்டி இல்லாத பட்சத்துல என்ன அக்செப்ட் பண்ணுங்க.
ஆம்,
ஓகே, உங்களுடைய பிஸியான ஷெட்யூல்ல உங்களோட ஆழ்மையான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.